நம்ம முடியை எப்போவுமே நல்லா சில்கி ஹேராக ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கற்றாழை வந்து சேர்த்துருக்குறோம். அதுவும் நம்ம வீட்டில் பறித்த ஒரு ஃப்ரெஷ்ஷான கற்றாழை தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா சேர்த்திக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஒயிட்டு ஹேரை வந்து உடனே கருப்பாக நிரந்தரமாக மாற்றுறதுக்கு நம்ம மருதாணி வந்து இதில் ஆட் பண்ணுறோங்க. மருதாணி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் மருதாணி இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சொட்டை தலையில் கூட முடி வந்து முளைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க நம்ம hair oil வந்து மூணு மாதம் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்கன்னா வழுக்கையாக இருக்கிற இடத்துல கூட ரீக்ரோத் கொடுக்குங்க. சூப்பராக முடி வளரும். இதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஆயில்